வணக்கம், நித்ய சுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைத்தளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைத்தளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். ஓம் நமோ வெங்கடேசாய. என்று சராசரி நாட்களாக இருப்பதால் கூட்டம் அதிகம் காணவில்லை. எனவே உங்கள் பயணத்தை திட்டமிட்டு செல்வது சிறப்பாக இருக்கும். இன்றைய நிலவரப்படி திருமலை கோவிலின் விவரங்களை காணலாம். திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தின் எஸ்எஸ்டி டோக்கன்கள் என்பவை இலவச தரிசனத்திற்கான நேர ஒதுக்கீட்டு டோக்கன்கள் ஆகும். இவை இலவச தரிசனத்தை விரும்பும் பக்தர்களுக்காக TTD வழங்கும் டோக்கன்கள் ஆகும். மேலும் இவை நேரத்தை பொறுத்து இலவச தரிசனத்தை உறுதி செய்கின்றன. டோக்கன் பெறும்போது உங்கள் ஆதார் அட்டையை காண்பிக்க வேண்டும். ஆதார் அடிப்படையில் டோக்கன் அளிப்பதால் வேறொருவர் பயன்படுத்த இயலாது. இந்த டோக்கனுக்கு இலவச லட்டு ஒன்று உண்டு. கூட்டம் அதிகம் இருக்கும் நாட்களில் நீங்கள் இரண்டு மணி நேரம் முன்பு வில் இருப்பதால் டோக்கன் கிடப்பதை உறுதி செய்ய முடியும். டோக்கன் விநியோகம் செய்யும் நேரம் மாலை நான்கு ஆகும். இன்று பெறும் டோக்கன் நாளை தரிசனத்தை காணலாம். எனவே மற்ற நேரங்கள் வீணாகாமல் காளஹஸ்தி, கீழ் திருப்பதி, அலமேலு அம்மாள் கோவில் சென்று வரலாம். எங்கள் பதிவினை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களது சமூக வலைத்தளங்களான உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள்.